வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு 4ஆம் தேதி ஜூன் 4. இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன விஷயத்தை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து வசிய மருந்து வைப்பாங்க தெரியுமா? இந்த வசிய மருந்து எப்படி எடுக்கிறது? அவங்களுக்கு ஒரு நினப்பு இருக்கும், நமக்கு வசிய மருந்து வச்சுருப்பாங்களோ, இந்த மாதிரி ஒரு மைண்டு மென்டாலிட்டி அவங்களுக்கு இருக்கலாம், சரிங்களா? அதாவது இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், இல்லாதவங்களும் ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு இருக்கான்னு கேட்டால் அப்படி எதுவும் கிடையாது. நீங்கள் வந்துட்டு தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க. இன்னும் 4 பேர்த்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வசிய மருந்தை எப்படி எடுக்கிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஒன்றும் இல்லை, நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயம் தான் சொல்கிறேன். அந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பனை வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா? பனை வெல்லம்னா நம்ம பனை மரத்துலேருந்து எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா, கருப்பட்டி, அச்சு வெல்லம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அச்சு வெல்லம் எடுத்துக்கோங்க. நார்மலாக உருண்டை பிடிச்சி போகிற வெல்லத்தை நீங்கள் எடுக்காதீங்க. கரும்பு வருது பார்த்தீங்களா, அதை எடுக்காமல் அச்சு வெல்லம் எடுத்துக்கோங்க. அச்சு வெல்லத்தை ஒரு பீஸ், ஒரு சின்ன பீஸ் அச்சு வெல்லத்தை ஒன்று எடுத்துக்கோங்க. ஏலக்காய், நல்லா வாசனை உள்ள ஏலக்காய், அது எத்தனை நம்பர் ஏலக்காவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா வாசனை உள்ள ஏலக்காய் எடுத்துக்கோங்க. சுக்கு எடுத்துக்கோங்க. கடுகு எண்ணெய், கடுகு எண்ணெய் தெரியாதவங்க எண்ணெய் கடையில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா கடுகு எண்ணெய்ன்னு கேட்டாலே அவங்களே தருவாங்க. கடுகு எண்ணெய் வந்து இன்னொரு விஷயத்துக்கு பயன்படுது. அது இதுக்கு அடுத்த லாஸ்ட் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கடுகு எண்ணெய் எதுக்காக பயன்படுதுன்னு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி வாழைப்பழம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. என்னென்ன? பனவெல்லம், ஏலக்காய், சுக்கு, கடுகெண்ணெய், வாழைப்பழம். சரிங்க. வாழைப்பழம் வந்து எந்த வாழைப்பழம்? ஒன்று செவ்வாழை நீங்கள் போடலாம், செவ்வாழை போடலாம், இல்லை கற்பூர வள்ளி போடுங்க, இல்லை வந்து பூவம்பழம், இந்த மாதிரி பழத்தை போடுங்க. ரஸ்தாலி வேணாம், ரஸ்தாலி வேணாம், பச்சை பழமும் வேணாம். மிச்சம் எந்த பழம்னாலும் நீங்கள் போடலாம். வாழைப்பழத்தை போட்டு நல்லா அரைச்சி அதை அதில் வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம பொன்னாங்கண்ணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொன்னாங்கண்ணி இலை கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க, கையளவு எடுத்துக்கோங்க. எடுத்து அதை சாறாக பிழிஞ்சு ஒரு 5 சொட்டு, சரிங்களா, அந்த 5 சொட்டை வந்து இந்த பிசைஞ்சு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, களி மாதிரி செஞ்சு வச்சுருக்கீங்களா, கையால் பிசைஞ்சு வச்சுருக்கீங்க இந்த வாழைப்பழம்லாம் போட்டு, இதோட அந்த பொன்னாங்கண்ணி சாறை ஒரு 5 சொட்டு மட்டும் சேர்த்து நைட்டு சாப்பிட்றணும். நீங்கள் இந்த நைட்டு சாப்பிட்டுட்டு காலையில் எந்திரிக்கும் போது என்ன செய்யணும், நல்லா சுடு தண்ணி, வெறும் வயிற்றுல காலையில் ப்ரெஷ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒரு சுடு தண்ணி, ஒரு டம்ளர் சுடு தண்ணி எடுத்து குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து மோஷன் வெளியே வரும். அந்த மோஷனோட மோஷனாக வந்து அது வெளியே வந்துடும். அந்த வசிய மருந்து வச்சுருந்தால், சரிங்களா, அந்த வசிய மருந்து வச்சுருந்தீங்கன்னா மோஷனோட மோஷனாக வெளியே வந்துடும். வெளியே வந்தக்கப்புறம் என்ன சொல்லிங்க, நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி கிடையாது, அதே மாதிரி பண்ணைக்கோழி கிடையாது, நல்ல நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி நீங்கள் வாங்கினா ஒன்று கிராமத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் சொல்லி வைக்கலாம், தாராளமாக அவங்கள்ட்ட சொல்லி வைக்கலாம், அவங்களே உங்களுக்கு வாங்கி தருவோம். நல்லா 1.5 கிலோ 2 கிலோ இருக்க மாதிரி ஒரு நாட்டுக்கோழியாக பிடிச்சி அந்த நாட்டுக்கோழியை வந்து ரசமாக வைக்கணும். கறி குழம்பா வைக்கக்கூடாது, கூட்டாக வைக்கக்கூடாது. நாட்டுக்கோழி ரசமாக வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயிற்றுல இருக்க எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து, கடுகு எண்ணெய் சொன்னேன் தெரியுமா? கடுகெண்ணெய் வந்து நார்த் இண்டியன்ஸ் வந்து அதிக அளவில் வந்து கடுகெண்ணெய் வந்து சாப்பிட்றாங்க. எதனால் சாப்பிட்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து சவுத் இண்டியன்ஸ் வந்து அதுவும் மெயினாக வந்து தமிழ்நாட்டில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய்ன்னு சொல்லி அதான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? செக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவீங்க, அப்படி இல்லைன்னா சாதா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவீங்க. சாதா நல்லெண்ணன்றதை விட செக்கு நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. டாக்டருக்கு நம்ம செலவு அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. செக்கு எண்ணெயோட எப்படி கண்டுபிடிக்கணுன்றதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை போய் நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம் எப்படி கண்டுபிடிக்கணுன்றதை. அதே மாதிரி இந்த கடுகு எண்ணெய் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழங்கால் வலி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம முழங்கால், அந்த முழங்கால் வலிக்கெலாம் வந்து கடுகு எண்ணெய் அவ்வளோ தூரம் பயனாக இருக்கும். குளிர் பிரதேசத்தில் வந்து கடுகு எண்ணெயை வந்து காலில் தேய்ச்சி நல்லா நைட்டு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா உடம்புல வந்து இடுப்பு கீழே நல்லா தேய்ச்சி படுத்து தூங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த முழங்கால் வலின்ற இதே வராது. உங்களுக்கு எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் அந்த கடுகெண்ணெய் அது பார்த்துக்கூடும். அதே மாதிரி கடுகெண்ணெயை சமையலுக்கும் பயன்படுத்தலாம், உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. அதில் எந்த ஒரு கெடுதலோ எதுவுமே கிடையாது. டாக்டர் சொல்லுவாங்கன்னு சொல்லி கோல்டு வின்னரு, இந்த மாதிரி சன்ஃப்ளவர் ஆயிலு இதை சாப்பிடுங்க நல்லாயிருக்கும், உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குன்னு டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அதனால என்ன பயன்னு கேட்டிங்கன்னா ஒரு பயனும் கிடையாது. அது எல்லாமே குருடாயிலேருந்து வர்றது. ஒரு நண்பர் ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார், குருடாயில் வந்து என்ன கலரில் வருதுன்னு பாருங்கள், அதை ரீப்ராசஸ் பண்ணி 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 தான் அந்த இது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது எந்த எண்ணெய்ன்னு கேட்டிங்கன்னா நல்லெண்ணெய், கடுகெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த 4 எண்ணெய் தான் உடம்புக்கு அவ்வளோ நல்ல எண்ணெய். இதை தவிர்த்து வேறு எந்த எண்ணெய் சாப்பிட்டாலும் உங்களுக்கு உடம்புக்கு கெடுதல் தான். இதை தெரியாதவங்களுக்கு 4 பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சிருந்தால் தெரிஞ்ச மக்கள் தெரியாத மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.